தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோடு கலந்தாடும் அதுதான் உன் அடையாளம்.
எங்கள் அப்பாவா, எங்கள் அண்ணாவா, எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுறோம். அப்படி இருக்கப்போ வந்து அவங்க பண்ணுற, அவங்க சொல்கிறத இப்படியே வந்து அவங்க குடும்பத்துலேருந்து அப்படி ஒருத்தவங்க யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உயிராக இருக்கோம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் இன்று மூன்றாவது கட்டமாக கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. அதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய விஜய், விமான விபத்தில் உயிரிழந்த சம்பவம் குறித்து தனது வேதனையை பதிவு செய்தார்.
குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய ரொம்ப சோகமான ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. ஒரு ஃப்ளைட் கிராஷ். சில வீடியோஸ், சில ஃபுட்டேஜஸ், சில அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப மனசே பதறுது. அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கை.
அதன் பின்னர் மாணவர்களுக்கு விருது வழங்கினார். அப்போது மாணவி ஒருவர் பேசும்போது, சில வீடியோக்களை பார்த்தேன். அதில் விஜய் மாணவிகள் மீது தோளில் கை போடுவதாக பேசினார்கள். ஆனால் விஜயை நாங்கள் அப்பா, அண்ணன், உயிராக பார்ப்பதாக பேசினார்.
சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் வந்து விஜய்ங்கிறவங்க வந்து தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதில் இருந்தப்போ நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா, எங்கள் அண்ணாவா, எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுறோம். அப்படி இருக்கப்போ வந்து அவங்க பண்ணுற, அவங்க சொல்கிறத இப்படியே வந்து அவங்க குடும்பத்துலேருந்து அப்படி ஒருத்தவங்க யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உயிராக இருக்கோம்.
மாணவி இப்படி பேசியது வைரலாகி வருகிறது. அதற்கு காரணம் சமீபத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் விஜயை படுமோசமாக விமர்சித்ததுதான். அதோடு வேறொருவரின் மனைவியாக போகும் மாணவிகளை தொடுவது தவறு என்றும் சொல்லியிருந்தார். இதற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு எழுந்தது. மாணவிகளை வேல்முருகன் இழிவாக பேசியதாக தமிழிசை உள்ளிட்ட பல அரசியல் கட்சியினர் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் தற்போது கல்வி விருது வழங்கும் விழா மேடையில் மாணவி ஒருவர் இதனை சுட்டிக்காட்டி விஜயை அப்பா போல பார்ப்பதாக பேசியிருப்பது வைரலாகி வருகிறது. விஜய் ரசிகர்கள் பலரும் வேல்முருகனுக்கு அந்த மாணவி பதிலடி கொடுத்துள்ளதாக கமெண்ட் செய்து வருகின்றனர்.